தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இளைய தம்பி பிரபாகரன். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த லயோலா மணி அவர்கள் கிட்டத்தட்ட அனைத்து வலையிலுமே கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமா பேசிட்டு இருக்காரு. பேசுனதெல்லாம் ஒரே கருத்து தான். அதாவது தளபதி விஜய் அவர்கள் தன்னோட சொந்த பணத்துல தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு வருட வருடம் பரிசு கொடுக்குறாராம். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்கிறாரு. குறைந்தது அவரோட தொகுதியிலாவது மாணவ மாணவிகளுக்கு உதவி இருக்காரா அப்படி இப்படின்னு நிறைய ஆத்திருக்காரு. உண்மையிலே லயோலா மணி சொன்ன மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு உதவுகிறார் என்றால் அதை நாம் வரவேற்கிறோம். அதுக்காக வேற யாருமே அதை செய்யல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய மாணவ மாணவிகளை படிக்க வைக்கிறாரு, நிறைய கல்விக்கூடங்களுக்கு உதவி பண்றாரு. இங்க அம்பத்தூர்ல தாய் தமிழ் பள்ளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கிறாரு. இதெல்லாம் நான் பெரிய விடயமாக இங்க பதிவு பண்ண வரல. இதை யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆனால் தான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பயன்பெற வேண்டும் என்று சிந்தித்து சட்டமன்றத்தில் என்ன செய்திருக்கிறார் என்பதை இந்த லயோலா மணி போன்ற விஜய் ரசிகர்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறியியல் படிப்பு அரசு கல்லூரியில் படிக்கணும் அப்படின்னா சென்னையில் இருக்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து தான் படிக்கணும். நீங்கள் சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்க மாணவ மாணவிகளில் எத்தனை பேர் சென்னை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்க முடியும்? அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குதா? அதற்கான பொருளாதாரம் அவருக்கு இருக்குதா? இதை சிந்தித்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று போராடி அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் இன்று தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொறியியல் கல்லூரி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பொறியியல் கல்லூரியிலும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அவர்களது சொந்த ஊரிலேயே பொறியியல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைத்து தொடர்ந்து வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு அரசு மற்றும் கலைக்கல்லூரி வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை இந்த அரசு ஏற்றுக்கொண்டு முதற்கட்டமாக பண்ருட்டி தொகுதியில ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கடந்த மாதம் திறந்து வச்சது. இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என அனைத்திலும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தானே. நீங்க சிந்திச்சு பாருங்க, தன்னோட சொந்த பணத்துல எத்தனை எத்தனை பேருக்கு உதவ முடியும், எத்தனை வருடங்கள் உதவ முடியும்? ஆனா ஏழை எளிய மக்களுக்காக சிந்தித்து சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடி தான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். இதெல்லாம் இந்த விஜய் ரசிகர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் இவர்கள் விஜய் திரைப்படத்தில் நடிப்பதை மட்டுமே பார்த்து வளர்ந்தவர்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்யும் இந்த மண்ணுக்கானவர்களை இவர்கள் ஒருபோதும் கவனித்தது கிடையாது. ஆனால் இந்த லயோலா மணி போன்றவர்களுக்கு இந்த விடயங்கள் தெரியும். தெரிந்தும் அரசியலுக்காக இது போன்ற கீழ்த்தரமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலி மூலமாக லயோலா மணி அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, நீண்ட நாட்களாகவே தமிழக வெற்றி கழகத்துல உழைப்பவர்களுக்கு பதவி கொடுப்பதில்லை, பணம் இருப்பவர்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் மூணுல இருந்து நாலு லட்ச ரூபாய் கேட்கறாங்க என்று அந்த கட்சியில இருப்பவங்க பொது வெளியில பதிவிடுறாங்க. அப்படி ஊழலில் நிறைந்திருக்கிறது உங்களுடைய தமிழக வெற்றி கழகம்.
இதை வழிநடத்தும் விஜய் அவர்களிடம் இதெல்லாம் முதலில் சரி செய்ய சொல்லுங்கள். அதெல்லாம் முடிந்த பின்பே விஜயின் ரசிகர்களை அரசியல்படுத்த ஏதாவது உங்களால் செய்ய முடிந்தால் அதை செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு நானும் இருக்கிறேன் என்று காட்டுவதற்காக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீது அவதூறு பரப்பும் வேலையை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுறேன். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.